அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் சாஃப்டான datecake கொண்டு தான் உங்களோட ஷேர் பண்ண வேணும்னு நினச்சேன். எனக்கு வந்து 2 வீக்ஸாக வீடியோ போடவே கிடைக்கல. ஸோ பெருநாள் முடிஞ்சு எடுத்த வீடியோ தான் இது. இப்போ தான் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெசிபிக்கு நீங்கள் சரியாக வந்து இதே ரெசிபியில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த datecake வந்து நல்லா சூப்பர் சாஃப்டாக நல்ல டேட்ஸ் வந்து டேஸ்ட்டோடையே உங்களுக்கு வந்து இந்த ரெசிபியை உங்களுக்கு செஞ்சு கொள்ளலாம். நான் வந்து இந்த சேனலில் ஏற்கனவே டேட் பார் கேக் ரெசிபியும் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த datecake ரெசிபியோட மெஷர்மெண்ட்ஸையும் வந்து நான் வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த datecake செய்கிறதுக்கு நான் வந்து டேட்ஸில் இருக்கிற சீட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இங்கே வந்து 500 கிராம் சீட்ஸ் ரிமூவ் பண்ணின பிறகு நான் வந்து அளந்து எடுத்திருக்கிறேன். இது மாதிரி டேட்ஸ் நீங்களும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டான டேட்ஸாக இருக்கிறதுனால நான் வந்து சின்னதாக கட் பண்ணாமல் 2 பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டீ நாங்கள் பிளெயின் டீக்கு செய்கிற மாதிரி சுகர் போடாமல் நல்லா திக்காக வந்து கஹட்டை எடுத்துக்கொள்ள வேணும். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நான் எடுத்திருக்கிறேன். இது வந்து எப்படி செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கஹட்டை இருக்கிற டீ தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுடு தண்ணி போட்டு அதை நல்லா வந்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து எங்களுக்கு நல்லா திக்காக இந்த மாதிரி சாயம் வந்து எடுத்துக்கொள்ளையிலும். இது வந்து நாங்கள் ஏன் கேக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா datecake வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க்கான ப்ரௌன் கலரில் தானே இருக்கும். ஸோ அதனால வந்து நாங்கள் நேச்சுரலாகவே இந்த கலர் சேர்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்து டீ தூளை வச்சு இந்த மாதிரி கலர் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்தது நான் வந்து ஒரு பேனில் இந்த டேட்ஸ் எல்லாத்தையுமே வந்து சேர்க்குறேன். இப்போ நீங்கள் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி லோ ஃப்ளேமில் வச்சாலும் பரவாயில்ல, கூட ஆக்கிக்கொள்ள வேணாம், அப்போ வந்து தீஞ்சிரும். இப்போ இதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறோம். தண்ணி வந்து இந்த சுண்டு கப் அளவுக்கு சேர்த்தா போதும். நாங்கள் கப் அண்ட் சோசரில் வர அந்த கப் ஒரு கப் அளவுக்கு சேர்த்தா போதும். ஆனால் ட்ரையான டேட்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து 2 கப் சேர்த்துக்கோங்க. அதோடு வந்து நாங்கள் செஞ்சு வச்ச இந்த டீ ஜூஸ் இதையும் வந்து சேர்க்குறோம். இந்த டீ ஜூஸ் சேர்க்குறதுனால எங்களுக்கு கேக்கில் எந்த வித கசப்பு தன்மையும் வராது. நாங்கள் வந்து நேச்சுரலாகவே இந்த கலர் சேர்க்குறதுக்காக தான் நான் வந்து கலரிங் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி டீ ஜூஸை வந்து நான் சேர்க்குறேன். இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடாக்கி கொண்டால் போதும். சில டேட்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு 1 ஹவருக்கு 2 கப் தண்ணியை விட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி சூடாக்கிக்கோங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் கசைகிற தன்மை இருக்கிறதுனால நான் வந்து மிச்சம் சின்னதாக கட் பண்ணவும் இல்லை, ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சூடாக்கி கொள்கிறேன். இதை வந்து நாங்கள் கொஞ்சம் கடிப்படுறதுக்கு மாதிரி இருந்துச்சுன்னா கேக்கில் வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் வந்து பெரிய பெரிய பீஸாக கொஞ்சம் இருக்குது.
இப்போ நான் வந்து இதை ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு சோடியம் பை கார்பனேட் கொஞ்சமாக சேர்க்குறேன். இது வந்து நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா அதுதான். அதை வந்து இந்த மாதிரி போட்டு இது வந்து நல்லா ஆக்டிவ் ஆகும். இந்த சூடோட வந்து நல்லா பொங்கி வரும் எங்களோட டேட்ஸ் எல்லாம். இந்த அளவுக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்க்கக்குள்ளே தெரியும் இன்ஸ்டண்ட்டாக வந்து நாங்கள் வந்து இதை மிக்ஸ் பண்ணக்குள்ளே வந்து சோடா வந்து நல்லா ஆக்டிவ் ஆகுது. இது வந்து கொஞ்சம் நேரத்தில் நல்லா டார்க் கலருக்கு மாறிடும். இந்த நாங்கள் ஆற வைக்கக்குள்ள இது வந்து நல்லா டார்க் கலருக்கு மாறி எங்களுக்கு வந்து நேச்சுரல் டேட்ஸ் கலர் வந்து வந்துடும். அடுத்தது வந்து ஒரு பெரிய பவுலில் பட்டர் சேர்க்குறேன். பட்டர் இல்லாட்டி மாஜரின் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ பட்டர் தான் சேர்க்குறேன். பட்டர் சேர்த்துட்டு இது வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்க வேணும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கேக்கு ஒரு நாளும் யூஸ் பண்ணாதீங்க. அப்போ வந்து கேக் வந்து நல்லா வராது. ஸோ அதனால் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சு இதை வந்து சேர்க்குறேன். அதோடு வந்து Brown Sugar, இது வந்து நீங்கள் கடையில் வாங்கக்குள்ள கொஞ்சம் பெரிய பெரிய கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து கிரைண்டர் பண்ணிவிட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து சின்னதாக தான் இன்றைக்கி கிடச்சிச்சு. ஸோ அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ இதையுமே வந்து போட்டுட்டு பீட்டரால் இதை வந்து நல்லா பீட் பண்ணிக்கொள்ள வேணும். கொஞ்சம் சீனி கரையிற அளவுக்கு பீட் பண்ண வேணும். ஒரு 2 நிமிஷம் பீட் பண்ணிவிட்டு சைடில் பவுலில் இருக்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்பெச்சுலாவால் சேர்த்துட்டு திருப்பியும் நாங்கள் பீட் பண்ணிக்கொள்ள வேணும். அப்போ தான் வந்து எங்களுக்கு சுகர் எல்லாமே வந்து கரைஞ்சி ஈவனாக வந்து எங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் கேக் கொண்டு செய்கிறாண்டா பிகினர்ஸ்க்கு வந்து லேசாகவே செஞ்சு கொள்ளையிலும். இப்போ பாருங்கள், எங்களுக்கு நல்லா க்ரீமியான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ வந்து நாங்கள் ஒரு ஒரு எக்காக சேர்த்துட்டு பீட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து கொஞ்சம் கையால் இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். அப்போ வந்து நல்ல சீனி வந்து கரைஞ்சிருக்கா இல்லையான்றது உங்களுக்கு விளங்கும். கொஞ்சமாக வந்து லேசாக கையில் வந்து அராத்தினா அது வந்து பிரச்சனை இல்லை. நாங்கள் எக்கை போட்டு ஒன்று ஒன்றா பீட் பண்ணக்கொள்ள அந்த சுகர் எல்லாமே வந்து கரைஞ்சிரும். அடுத்தது இன்னொரு எக்கை சேர்த்து நான் பீட் பண்ண போகிறேன். எக் சேர்க்கக்கொள்ள டிரெக்டாக அப்படியே வந்து இதுக்கே உடச்சி ஊற்றிடாதீங்க. வேறையாக வந்து ஒரு சின்ன டிஷ்ஷில் நீங்கள் எக்கை உடச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க.
நான் வந்து லாஸ்ட்டாக இருக்கிற எக்கையும் வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் பீட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு எக்குக்கும் வந்து நீங்கள் சேர்க்கக்குள்ள ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து பீட் பண்ணால் போதும். இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 4 எக்கில் தான் இன்றைக்கி வந்து இந்த கேக்கை செய்கிறேன். இப்போ வந்து நாங்கள் மாவை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். மாவுக்கு வந்து பேக்கிங் பவுடரும் சேர்த்து இந்த மாதிரி சலிச்சு கொள்ள வேணும். நான் வந்து ஃபஸ்ட்டாக மாவை ஆட் பண்ணுறேன். அதோடு வந்து பேக்கிங் பவுடரும் இதுக்கு மேலே போட்டுட்டு இதை வந்து சலிச்சு தான் நாங்கள் வந்து இந்த பேட்டருக்கு வந்து ஆட் பண்ணுறேன். பாருங்கள், மாவை வந்து நாங்கள் சலிச்சு முடிகிற நேரம் நிறைய இந்த மாதிரி சின்னதாக கட்டிகள் இருக்கி இதையும் வந்து சின்னதாக இதாக்கி சேர்த்துக்கோங்க. அதனால தான் நாங்கள் வந்து சலிச்சு சேர்த்தா வந்து கேக் வந்து நல்லாவே வரும். இப்போ வந்து ஒரு ஸ்பெச்சுலா இல்லாட்டி ஒரு ஸ்பூனை வச்சு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் அவனை வந்து 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் ஆற வச்ச டேட்ஸ் பார்த்தீங்களா, நான் சொன்னேனே இது கலர் வந்து மாறும்ண்டு. ஆறின பிறகு இந்த மாதிரி டார்க் கலருக்கு எங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து இப்போ நாங்கள் இந்த பெட்டரில் சேர்த்துட்டு இதையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ள போகிறோம். இதை வந்து சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒருத்தரோட ஓவன் வந்து ஒரு ஒரு மாதிரி வேறுபடும். ஸோ அதனால் வந்து நான் இத்தனையில் வச்சு இப்படி பேக் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்களோட ஓவன் வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்து நீங்கள் வந்து 2 எலிமெண்ட்ஸையும் ஒன் பண்ணி நீங்கள் வந்து பேக் பண்ணிக்கொள்ள வேணும். கேக்கில் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. பிகினர்ஸ் வந்து இந்த மெத்தடில் கேக்கை வந்து பேட்டர் ரெடி பண்ணி செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே வந்து வரும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ வந்து இந்த பேட்டரை வந்து இந்த பேக்கிங் ட்ரேயில் வந்து நாங்கள் மாற்றிக்கொள்ள வேணும். இது வந்து கேக் பேட்டர் ரெடி பண்ண முன்னுக்கே வந்து நான் வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு இந்த ட்ரேயை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து 9 இன்ச் பேக்கிங் ட்ரே தான் இது. இந்த அளவுக்கு வந்து இதை ஃபுல்லாக நாங்கள் போட்டுட்டோம்னா எங்களோட கேக் வந்து சூப்பராகவே வரும். எந்த கேக் பேட்டராக இருந்தாலும் நீங்கள் வந்து ட்ரேயில் நீங்கள் போடக்குள்ள அது வந்து ஒரு 1 இன்ச் வந்து கொஞ்சம் இடம் வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் 1 இன்ச் இடம் இருந்தால் போதும். அது வந்து பொங்கி வரக்குள்ள எங்களுக்கு ஃபுல்லாக வந்து தட்டி ஃபுல்லாகவே வந்து எங்களுக்கு கிடைக்கும்.
கேக் வந்து 40 மினிட்ஸ் பேக் ஆகிட்டு இப்போ வந்து நான் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சேன் சூடு வந்து ஆறுறதுக்காக. அதுவும் வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இப்போ வந்து நான் இதை வெளியே எடுத்துகிட்டு ஒரு டூத் பிக்கை வச்சு இது குக் ஆவியான்னு பார்க்க போகிறேன். டூத் பிக் வந்து நல்லா க்ளீனாக வந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து இது நல்லா பேக் ஆவின்னு அர்த்தம். இப்போ வந்து நான் இதை கூலிங் ரக்கை வச்சு இதை வந்து அப்சைட் டவுன் போட்டு எடுக்க போகிறேன். இது வந்து நல்லா கீழேயும் வந்து பேக் ஆகிருக்கான்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் வந்து இதை திருப்பி போட்டு நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணியே காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி நல்லா சாஃப்டான datecake நீங்களும் வந்து வீட்டிலையே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள்.
எம்டியாக்கி வச்சுக்கொள்ளுங்க.
இந்த கேக் வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் வந்து கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். கேக் வந்து கொஞ்சம் கூட ஃப்ளோப் ஆகாமல் நல்லா ஹைட்டாக வந்து எங்களுக்கு கேக் கிடைக்கும். பாருங்கள், கேக் எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்கீன்னு. நீங்களும் வந்து இதே மாதிரி datecake try பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from IN World Recipes. Thank you so much for watching.